புஷ்பா இரண்டு தி ரூல் ஓடிடி ரிலீஸ் தேதி. இயக்குனர் சுகுமார் மற்றும் நடிகர் அல்லு அர்ஜுன் கூட்டணியில் உருவாகி வெளியான திரைப்படம் புஷ்பா இரண்டு தி ரூல். இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசில் உட்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். பின்னணி இசையை சாம் சி எஸ் உருவாக்கியிருக்கிறார். பான் இந்தியா வெளியீடாக தமிழ், இந்தி, மலையாளம், கன்னட மொழிகளில் கடந்த டிசம்பர் ஐந்து ஆம் தேதி வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. புஷ்பா இரண்டு முதல் நாள் வசூலாக இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் வசூல் செய்தது. இதுவரை இந்திய சினிமாவில் முதல் நாள் வசூலித்தது இப்படத்தின் வசூலே அதிகமாகும். இந்தியாவில் வெளியான படங்களில் மிக குறுகிய காலகட்டத்தில் ரூபாய் ஆயிரம் கோடி வசூல் செய்த படமாக புஷ்பா இரண்டு உருவெடுத்தது. இந்த நிலையில் படம் வெளியான முப்பத்திரண்டு நாட்களில் ரூபாய் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்று கோடியே வசூல் செய்தது. தற்பொழுது படத்தின் ஓடிடி ரிலீஸ் தேதியை படக்குழு வெளியிட்டுள்ளது. திரைப்படம் வரும் ஜனவரி முப்பது ஆம் தேதி பிரபல ஓடிடி தளமான நெட்பிளிக்ஸில் புஷ்பா இரண்டு ரீலோடட் வெர்ஷன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியாகவுள்ளது. திரைப்படத்தின் நேர அளவு மூன்று மணி நேரம் நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.